எவ்வளோ தூரமாண்டா? ஆனால் செத்து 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 ரிஷாத் குழம்பி ரிஷாத் அட்டை அடிக்காம கார்பேஜ் அடிச்சு ஃபுல்லாக அட்டை. நாங்கள் ஓ இது இப்போ இவங்க எனக்காக அடுத்தவங்க வரங்காட்டிலும் அடுத்த டீம் வந்து கொஞ்சம் வந்துட்டு அது வரங்காட்டிலும் தண்ணியை இந்த போத்தில் இருந்து அந்த போத்துக்கு சேஞ்ச் பண்ணி கொண்டு வருது. இல்லை இறங்கியதோட ஒரு நிமிஷத்துக்கு முன்னுக்கு பஸ் பைத்து. நான் வந்து இறங்கியே வந்து இறங்கிறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னுக்கு பஸ் பைத்துன்னு சொல்லி அங்கேருந்து ஒரு ஆன்ட்டி ஒன்று சொன்னேன். ஃபைனலி முடிவு எடுத்துருச்சு குயினா மவுண்டன் போவோம் அப்படின்னு சொல்லி. இந்த வெளியே போகிற இது பஸ்ஸு போகிற ஆறு முப்பத்தேழு Badulla. ரைட், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கே பேசுறதுக்கு கொஞ்சம் நேரம் இல்லை. நாங்கள் இது ஹைக்கிங் போக போகிறோம். எங்கே எப்படி போகிறோன்னு சொல்லி இது வரைக்கும் இன்னும் முடிவும் இல்லை. பஸ் ஸ்டாண்டு போய் தான் யோசனை பண்ணணும் எங்கே போக போகிறேன்னு சொல்லி. உங்களுக்கு அஜய் வாண்ணா. ரைட், இப்போ எங்கே என்ன முடிவு இல்லாமல் நாங்கள் இது இப்போ போக போகிறோம். எங்கள் ஸ்டோரில் இருந்து ஸ்டார்ட் ஆகி. சரி, எல்லோரும் வரேன், துவா செஞ்சுக்கோங்க. சரியா? சரி, அஜய் வரேன். பொட்டி பொட்டியோட ரிட்டர்ன். நான் தொடர்ந்து பயணத்தை ஸ்டார்ட் பண்ணின போகிறேன். நான் பேசிட்டேன் இன்ஷா அல்லாஹ். இது எங்களை ஸ்டோருக்கு இருந்து கூட்டி வந்து எங்கள் ரிஷாத் அகமது வந்துருச்சு. சரி, ரிஷாத் அகமது இருட்டில் விளங்கி இல்லை, அவ்வளோதான். இப்போ நாங்கள் அஸ்தாகலியான் ரூட்டுக்கிட்டே வந்து இருந்துட்டோம். சரியா சரியா. இப்போ என்ன அஸ்தாகலி அவரோட ரிஷாத் அகமது ஆஃபீஸ் எங்கே நீங்கள்?
ஐயோ தொலைப்பப்புறா
தோ நீங்கள் இபாபத்தாலி தான் மாஷா அல்லா. நீங்கள் ஹொண்டை வெட்ட போகணுன்னு சொல்லி எங்களுக்கு கேள்வி.
உண்ட வெட்டல் ஆட்க சனம்.
ஆ இப்போ நீங்கள் வாரோம் இப்போ ஒம்பது மணி.
தொழுட்டு வர அந்த சல்மான் சாரமே இருக்கும்.
சல்மான் சாரம் வேணுமா? ஓ சாரம் வேணுமா?
ஆ ஓகே வச்சியா.
ஓ நீங்கள் அவசரமாக வாங்க மகன். அதை வச்சுட்டு வீட்டில் அவன் ரொம்ப ஏற்கனவே கேமை கேட்டு வந்துச்சு. எப்படி இவர் வரல, அவங்கள சல்மான் ஹுசேன் நிச்சு, அவர் சல்மான் ஃபாரிஸ் நிச்சு. சரியா? ஆ சரியா. தொடர்ச்சியாக நான் கண்டினியூ பண்ணோம். இப்போ ஹைக் போகிறது முடிவு எடுத்து நாங்கள் எட்டு பேர் வெளியாகிய புதுசாக நாங்கள் ரெண்டு ஹட்டும் வாங்கிருச்சு. ஏன்னா தொடர்ச்சியாக போகிற அப்படின்றதால அங்கே ரெண்டு ஹட்டு. இப்போ இன்னும் என்ன விஷயம்னா இன்னும் கன்ஃபார்ம் இல்லை எந்த மவுண்டன் ஹை ஹைக் பண்ண போகிறோன்ட்டு. லாஸ்ட் டைம் போன வருஷமே செட் ஆனேன். போன வருஷம் நக்கல்ஸுக்கு செட் பண்ணினேன். நக்கல்ஸில் பார்ட் டூ செய்வோம்னு சொல்லி போகிறதுக்கு இருந்தேன். ஆனால் அந்த வைப்பு இன்னும் இல்லை. இன்ஷால்லா இனிமேல் டூ வீக் எவ்ரி டூ வீக்குக்கு ஒருக்க மாதிரி போகிற மாதிரி அமைப்புகள் இருந்துச்சு. இன்ஷால்லா தொடர்ந்து கண்டினியூ பண்ணோம். இப்போ பேருவலையில் டைம் சரியாக ஒன்பது மணி. இங்கேருந்து கொழும்பு, கொழும்புக்கு பஸ்லாம் போகிறோம். கொழும்புலேருந்து கொழும்பு கொட்டுவ ஸ்டாண்டு போய்ட்டு தான் எந்த பஸ்லையும் ஏறி இல்லாட்டி எந்த ட்ரெயின்லையும் போகிறோம். ட்ரெயின் கிடைச்சாதுன்னு சொல்லி தெரியும். பஸ்ஸில் தான் போகிறேன்னு சொல்லி ஐடியா ஒன்று பண்ணிருச்சு. ஓ நிமிஷம். இது அஸ்தா கல்யாணோட வாப்பா மிஸ் சம்மன். சரி ரைட், ஓகே. நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் இங்கே போவோம் இன்ஷா அல்லாஹ். கொழும்புலேருந்து கண்டினியூ பண்ணுவோம். நாங்கள் இப்போ கொழும்பு வந்து இறங்கிருச்சு சரியாக பதினொன்று இருபது சரியா. இப்போ இது இப்போ கொழும்புல இங்கிருந்து சரியா சிடிபி ஸ்டாண்ட், சிடிபி ஸ்டாண்ட்லேருந்து அப்படி நான் போக போகிறேங்கன்னு சொல்லி சொன்னா ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டு போக போகிறேன். முன்னால் எங்களை மூணு பேர் போகிறேன். எங்களை நான் பின்னால் நிஸ்தார், அங்கே அஸ்தாக் அலி, ரிஷாத் அஹமத் வாரேன். இப்படியே போய்த்து இன்ஷா அல்லாஹ் வேறு பஸ்ஸு போய்த்து பஸ்ஸில் இருந்து பஸ் இருச்சோ இல்லைன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பஸ்ஸு இப்போ ஐடியா பண்ண நாங்கள் பதுளைக்கு போவோம் அப்படின்னு சொல்லி பதுளைக்கு போகிற ஐடியாலாம் போகிறது பஸ்ஸில் வச்சு நான் விலோக்கு கண்டினியூ பண்ணேன். எப்படியே போகிறது பஸ்ஸு போகிற சரியா பஸ்ஸு போய்த்து வீடியோ நான் கண்டினியூ பண்ணேன். காப்பிரைட் வராமல் சொன்னேன் இந்த சவுண்டுக்கு. இப்போ நாங்கள் பஸ்ஸில் ஏறி அடே என்ன மைக்கை காணோம், மைக்கே இல்லை லைட்டை காணோம். இப்போ நாங்கள் பஸ்ஸுக்குள்ளே ஏறிட்டு இருட்டு கஷ்டம். ஓ கொஞ்சம் அப்படி சப்போர்ட் ஒன்று தான். நாங்கள் இப்போ பஸ்ஸுக்குள்ளே ஏறிட்டு பஸ்ஸில் எங்கேன்னு சொல்லி சொன்னால் Badulla பஸ்ஸில் ஏறிடுச்சு. Badulla பஸ்ஸுக்கு போய்த்துட்டு ஓ Badulla பஸ்ஸு போய் Badulla பஸ்ஸில் ஏறிடுச்சு. ஏறி இங்கிருந்து இன்ஷால்லாம் கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி நேரம் போகிறோம். பதுளைக்கு போகிறோம் இப்போ ஐடியா. Badulla போய்த்து நாங்கள் ஐடியா ஒன்று எடுக்கோம். பதுளையிலேருந்து எங்கேயும் போகிறது, எந்த மவுண்டனை ஹைக் பண்ணி அப்படின்னு சொல்லி. இப்போ சீட் பிடிச்சி வச்சிருச்சு. ஏரியாவில் சீட்டை பிடிச்சிருச்சு. சரியா பின்னத்து துண்டு தான் வந்துருச்சு. ஹை நான் இதில் பஸ்ஸில் கண்டினியூ பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஆனால் பஸ்ஸில் செல்லதுக்கேல இது எங்களை லைட் பிடிச்சி கொண்டு இருந்துச்சு. நான் இன்ஷால்லா நான் மார்னிங் கண்டினியூ பண்ணி என்னென்ன நடந்த விஷயத்தை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ண தரேன். இன்சூரன்ஸ்
ஓ மேனுமே பாயனை போட்டுட்டாடே.
பாய போட்ட கையால் தள்ளியே
ஓ நூறு பலாய யாருஜா பின்னால ஹோ பாரு மாத்து வரணும்.
இன்சு இன்சூரன்ஸு காட்டுது.
வைக்கலுமா விக்கிறேன் வைக்கலுமா?
எந்த
ரெண்டு ஜெனி பேக்குல என்ன வைக்க ரெண்டோ
வேற எடுத்துக்கலாம்.
இல்ல சும்மா வெயிட் பண்றதுக்கு வேணுமா சொல்லுங்க வரேன்.
ஐயோ
அவருக்கு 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 வேணுமா சொல்லுங்க.
நிஸ்தாரங்க என்ன புஸ் நிஸ்தாரங்க புஸ்ஸன்னு வைக்கிறீ.
நூறு நூறு ஸ்பீட்ல வந்தான். நூறு நூறு
மவன் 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 வரட்டுமா?
அல்லாஹ் அடி வாசா.
இதெல்லாம் இல்லை இறங்கிலாக்க Badulla தக்கியா மஸ்ஜித் போம். இதே பள்ளி போய் ஜ மோம அழுகி கொண்டு நாங்கள் இப்போ ஆறு முப்பத்தேழு Badulla.
நீ வேற வேற எந்த
வேறந்திய ஒன்றுமில்லை அவ்வளோ. காலை உணவு Badulla.
எங்கெல்லாம் தேட வேணாம், நான் ரொட்டி தின்ன போறேன்.
நான் ரொட்டி என்ன போகிறேன், நான் ரொட்டி என்ன போகிறேன்.
எங்கெல்லாம் தேட வேணாம், நான் இப்ப அதையும் எடுங்க, அதையும் நல்லா.
இப்போ ஃபைனலி முடிவு எடுத்துருச்சு, குயினா மவுண்டன் போவோம் அப்படின்னு சொல்லி. குயினா மவுண்டன் போகிறதா இருந்தால் பதுளையிலிருந்து சரியாக போகணும், மீகா ஹக்கியூல அப்படி என்ற ஊராலாம் போகணும். அதுக்கு இந்த மஹியங்கன பஸ்ஸில் ஏறி Badulla மஹியங்கன முந்நூற்றி பதினாலு இந்த பஸ்ஸில் ஏறி தான் பயணம் போகணும். அதோட பாருங்க, இங்கிருந்து அராவேன்னு சொல்லி ஒரு ஏரியா இருந்துச்சு. அந்த அராவேண்டி ஏரியா போய்த்து தான் இந்த பம்பரவடை எல்லாம் அதோட கியூனா மவுண்டன் எல்லாம் மிரிச்சியது. சரியா? இப்போ நான் பயணத்தை ஏற போகிற இப்போ ஏழு முப்பத்தி அஞ்சு இங்கிருந்து இந்த பஸ்ஸில் ஏறிய ஒன்றரை மணித்தியால தூரம் அப்படின்னு சொல்லி சொல்லி பார்ப்போம் எவ்வளோ நேரத்தில் போய்த்து சேரின்னு சொல்லி இன்ஷா அல்லாஹ். இப்போ நாங்கள் மீகஹ கியூலேக்கு நாங்கள் வந்து இறங்கிடுச்சு. சரியா டைம் எட்டு முப்பத்தஞ்சுக்கு நாங்கள் இறங்கிருச்சு. பதுளையிலேருந்து கொழும்புலேருந்து Badulla, பதுளையிலேருந்து மீகஹ கியூவில் இப்போ இங்கிருந்து நாங்கள் போகணும். அதுவும் வந்த பஸ் வந்து என்ன சொல்லிச்சுன்னா மஹிய நுகலையா மஹியங்கன பஸ்ஸில் எப்படி வந்தது. இப்போ நாங்கள் ஐடியா பண்ணினு சும்மா இந்த இடத்துல இருந்து அந்த மலைக்கு ஏறி ஹைக் பண்ணுவோமோ அப்படின்னு சொல்லி தான் ஐடியா பண்ணினது. இப்போ என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா கியூனா மவுண்டன் தான் போகிறோம் அப்படின்னு சொல்லி பிளேன்ன்றதால இப்போ நாங்கள் வந்து இந்த இடத்துல இறங்கியதோட ஒரு நிமிஷத்துக்கு முன்னுக்கு பஸ் பைத்து, நாங்கள் வந்து இறங்கியே வந்து இறங்கிறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னுக்கு பஸ் பைத்துன்னு சொல்லி அங்கேருந்து ஒரு ஆன்ட்டி ஒன்று சொன்னேன். இப்போது அடுத்த பஸ்ஸு பதினொன்னரைக்கு முன்னுக்கு வரும் அப்படின்னு பார்த்தண்டா இன்ஷா அல்லாஹ் அப்படி தான் போகிற ஐடியா வந்து இருந்துச்சு. இது இப்போ அவரை அங்கே இருந்தவரை கூட்டிக்கொண்டு வந்து இப்போ ஃபோட்டோ ஒன்று எடுக்க போகிறோம் நாங்கள். இஷாம் வாங்க, இடிங்க வாங்க, இஷாம் கிட்ட வாங்குவா. இப்போ தெரியாத ஒரு ஊரை தேடி தேடி போகிறது உண்மையிலே ஒரு ஃபன்னான ஒரு விஷயந்தான். இது டயர்டு அது எல்லாம் கேஸில் இப்போ ஜா இப்போ இந்த இடத்துல எல்லாம் வந்து இருந்து கொண்டு இருந்துச்சு. சரியா? கந்தரிக்கு வந்து இருந்து கொண்டு இருந்துச்சு, மைந்து கொண்டு இருந்துச்சு. இப்போ நான் போமன்னு சொல்லி ஒன்று இந்த மலையை ஹைக் பண்ணுவோமோன்னு சொல்லி மைடியா. சரி, யாரும் ஹைக் பண்ணாத ஒரு மலையை ஹைக் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி மைடியா. இப்போ இந்த டவுனில் இந்த டவுனில் தானா எங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் எடுக்கணும். எடுத்துக்கணும்னா நாங்கள் அங்கேக்கு போகணும். என்றால் அங்கே போகணுன்னு சொல்லி சொன்னா வாங்கிறதுக்கு அவ்வளோ டவுனோ அதோ இதோ ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ நாங்கள் சாப்பாடு ஆக்கிறதுக்கான சட்டி முட்டி பானை ஹத்தி எல்லாம் வாங்கணும். அதோடு சேர்த்து இந்த சாப்பாட்டுக்கு தேவையான மரக்கறி ஐட்டம் அது இதெல்லாம் வாங்கிக்கொண்டு போகணும். என்னென்ன வாங்கணும்னு சொல்லி இப்போ டிஸ்கஷன் பண்ணணும். இன்ஷால்லா அந்த பஸ்ஸு வந்துன்னு சொல்லி சொன்னா அந்த மவுண்டன் அந்த மவுண்டனை பாருங்க, அதே ஃபுல்லாக மாஷால்லா நல்ல வசந்தம் ஆயிருச்சு. இருந்தாலும் இப்போ நாங்கள் அடுத்த பஸ்ஸு இன்னொரு நாற்பது நிமிஷம் தூரம் போகணும். நாற்பது நிமிஷம் தூரம் போய்த்து அங்கிருந்து தான் திரும்ப அடுத்த ஹட்டம் போகணும். அப்படி பார்ப்போம். அப்படி இல்லாட்டி இந்த இடத்துல வேன் சரி லொரி ஒன்று சரி செட் ஆனண்டால் அதில் ஏறி சரி அந்த இடத்துக்கு போகணும். இப்போ அரா வேண்டிய இடத்துக்கு போகணும். அரா வேண்டிய இடத்துல இருந்து தான் எங்கள்கிட்ட ட்ரெயில் ஸ்டார்ட் ஆகி அந்த ட்ரெயிலில் வைத்து தான் ஹைக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போய்த்து ஈவினிங்குக்குள்ளே சேர்ந்துரேலும் அப்படின்னு சொல்லி ஈவினிங் ஈவினிங் ஈவினிங்குள்ள வைத்து சேர்ந்து ரயில் பண்ணி சொல்லி சொன்னா சந்தோஷம். இப்போ நான் டிஸ்கஷன் பண்ண போகிறேன் என்னென்ன ஐட்டம் எப்படின்னு வாங்கணும் அப்படின்னு. இது அஜியார் பானை வாங்கணும், கத்தி சட்டி அகப்பை இதெல்லாம் வேணும்.
வேகொண்டு வந்துடும். சரி, ஒரு ரெண்டு மூணு மூணு பேர் போய்த்து வேகொண்டு வந்துடும்.
மற்ற
சல்லி எல்லாம் தண்டை நீ தான் கொடுக்கணும்.
மரக்கறி அது இது எல்லாம்.
எங்களை கழட்டி எங்களை சல்லி அஸ்தா கழிட்ட
அத்தாக்கே தண்டடா உண்டா இல்லையே?
நான் கொடுத்த எவ்வளவு நேரம் நான் வேணா பஸ்ஸுக்கு ஏற பண்ணிக்கே கொடுத்துட்டேன். சின்ன ஹோட்டல்
நீ சல்லி கேஸில் இருந்தா சாட்டரா?
இப்போ வீடியோ இல்லை டி டிலீட் ஆக்கி வீடியோ.
எரியும்புல சும்மா எரியும்புல
මේක විතරයි තියෙන්නේ. ආ කොහෙද?
தீனோ தீனோ தீனோ.
ඒ ඉටි කොළේල මිජි සල්මාන්.
ஆ இதல்ல நாங்கள் இது ரோல் ஒன்று கொண்டு போய் தருவோம் சும்மா நார்மல்.
அப்ப ஈச்சிடா என்னடா ரோல்.
அது போதவா ஊத்த தேலுகை சரி சும்மா பசுவா வீடியோ கொண்டோம். நாங்கள் அனுபவம் எல்லாமே இதில் ஊற்றி குடிச்சதுக்கும் இல்லை ஹொட்டத்துக்கும் இவர் ஆ இவர் ஹொட்டத்துக்கும் கொண்ட கொண்டு போவோம்.
ஆ இது மேங்க பரா. ஆ இது எப்படியா அடி வாங்கிச்சு.
அதே சும்மா
இது எப்படியா?
நீங்கள் எங்களே ஆடாகிறதுக்கு எங்கள்கிட்ட ஏக்கிய
சரிடா, நீ வீடியோ நீ தானே எடிட் பண்ணி வெட்டி போட்டுரு. ஐச்சி பானிச்சிடா பாக்ஸ் பானை
இதுல மீச்சி பானை
இது எடுக்கோமா பிள்ளாட்டினா
எட்டு பேர் போமா?
போமோ ரெண்டு சரியாக்கும். ஜி ஃபோம் வேணே மட்டும்.
ரெண்டு ரெண்டு பாக்கி ரெண்டாடி பாக்கியம் ரெண்டாடி பாக்கியம் படுத்து கொள்ளியா? இது கொண்டுதா பாப்போம் வயசப்பா பாப்பி கால் தொடச்சுக்கொண்டு முள்ளு போத்துக்கு. ஓ அதை தாங்க அதே முள்ளு வச்சுக்கிட்டேன். ஓ
இது எவ்வளோ அவன்? ஆயிரத்தி இருநூத்தம்பது ரூபா இது.
ஆயிரத்தி இருநூத்தம்பது ரூபா. இல்ல இவன் அஞ்சூறு ரூபா தர அஞ்சூறு ரூபா.
කීයද? කීයද? මේකද මිල?
ஆ
බ-
ஓ ஆடா அப்படியே நூத்தி இருபது
இது எரிக்கியா?
இது நானூத்தம்பது ரூபா.
அது வச்சிரும் தோசை எடுத்துக்கணும்.
டோச்சன் எடுத்துக்கலாமா? நான் இது நானூத்தம்பது ரூபா. ஈழே தண்ணி ஊற்றலுண்டா.
ஓ இல்லை சும்மா ஓகே.
நாங்கள் அடுத்த ட்ரிப்புக்கு அதில் மேங்கோம்.
உள்ள குளிப்பாட்ட ஆஃபீஸை குளிப்பாட்ட வேற குளிப்பாட்ட இல்லை வீடியோ வச்சுக்கொள்ளு.
வேற கொள்வோம். வீடியோ எடுக்கிறது எந்த இது
ஒன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு எங்களுக்கு அதான் வேண்டாம். ஆ மூடி சரியில்லாட்டி இது இருநூறுவா தரணுமா?
பொடி வேணும்.
மூடி பிளாஸ்டிக் போயிருவாங்க.
அங்கே ஒசக உட இல்லையா?
அப்போ எங்களுக்கு எவ்வளோ குறைச்சி தரணும்?
எத்துல நின்று எத்துல
எத்துல குறைச்சி தரணும்?
இல்ல இல்ல
இல்லை.
அதுல அடைய தெம்மாளி அதுவும் பத்திய
டோர்ச் பத்தியா? சார்ஜா ஒன்று பார்த்துக்கொள்ளணுமே.
அங்க மலையாண்டா ஊர்ல அப்படி மலையா?
இங்கே மழை தானே உசரம்.
சிரிங்க கொஞ்சம்.
<laughs>
சிரிங்க அக்கா, சிரிங்க.
குடிக்கனா தினா.
ஆ சமையல தேவையான சாமான் எடுத்த அதோட மாமாட கடைக்கு வந்து இது கற்பூரகம் இது எல்லாம் எடுத்துருச்சு. சரியா, செட் பண்ணி கொண்டு இருச்சு. எங்களை இப்போ அக்கா தான் கூட்டின்னு போகிறோம் எங்களுக்கு ரோபரி வரைக்கும். ரோபர் வரைக்கும் போய் அங்கேருந்து போகணுமா, பஸ் இல்லைண்டியே பார்ப்போம் என்ன விஷயம். இப்போ நாங்கள் இன்னும் மீகஹ மீகஹ கிவுள்ள மீகஹ கிவுள்ள அப்படின்னு நினச்சி அந்த ஊரில் தான். இப்போ பத்து முப்பத்தி அஞ்சு பதினொன்னே காலுக்கு பஸ் ஒன்று இருந்துச்சு. இப்போ நாங்கள் வேறொரு ரூட்டில் தான் கியூனா மவுண்டனுக்கு நாங்கள் பயணம் போகிறதுக்கு இருந்துச்சு. அதுக்கு முன்னுக்கு ஒரு விஷயம், இப்போ இந்த இடத்துல not allowed without permission no entry place அப்படின்னு சொல்லி போட்டு இருக்கு. இதுதான் இந்த டவுனோட பள்ளிவாசல். சரியா? அப்போ இதில் எங்களோட கொடி நடந்து இருந்து கொண்டுருச்சு. இதுதான் இந்த ஊரோட பள்ளிவாசல். இந்த ஊருக்கு தொழிலுக்கு வரவங்களுக்கு பயணிகளுக்கு இவங்கள்ட்ட கேட்டு பெர்மிஷன் எடுத்துக்கும் வந்து இங்கே தொழுதுட்டு அப்படி போகிறதுக்கு ஏலும். சரியா? இந்த பப்ளிக் டாய்லெட் இருந்துச்சு ஏரியா, அதே ஏரியாவில் தான் இந்த வழியால் தான் வரணும் எங்களுக்கு. பாருங்க, எந்த இவ்வளோ ஒரு தூரத்துக்கு வந்தும் இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு இப்படி ஒரு வேலையை செஞ்சு வச்சிருச்சேன். இது உண்மையில ஒரு பெரிய ஒரு மக்களுக்கு பயனாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு சேவை ஒன்று செஞ்சு வச்சிருச்சு இந்த இடத்துல. அது ஏற்பாடு செஞ்சவங்களுக்கு எல்லாம் பரக்கத் செய்யணும். எங்களுக்கு ஃபுல்லாக அங்கே வைத்து தொழுவதுக்கான ஏற்பாடு இந்த இதுக்கு அடுத்த ஹட்டம் எல்லாம் விளங்கப்படுத்தி விட்டது. ஆமாம் தான். அவங்கெல்லாம் தூங்க பதினொன்னே ஹாலுக்கான் பஸ்ஸு. ஓ பதினொன்னே ஹாலுக்கு. ஆ ஓ சார்ஜ் போட்டேன். என்னோட பசங்க நிற்கிறாங்க, அவங்க வாரணும். ரைட்டோ வந்து இருக்கிற அந்த பஸ்ல நான் போகிறேன், அந்த வெள்ளை கலர் அதில் தான். கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் பயணம் பெய்து கொண்டு இருந்துச்சு. நல்லா தூக்கம் பண்ண போட்டு எழுமின்னு போகிற பஸ் இதுதான். சரியா? முன்ன பாருங்க, சிமேந்தி போட்டு எல்லாம் போட்டு இந்த ரோட்டில் ஸோ ஒரு வெட்டில் எடுக்கலாம் பாருங்க. ஒருக்க அப்படியே திரும்ப ரிவர்ஸ் போகணும். இவருக்கு ஆடு கிளை ஹெட்டினமா ரெண்டு ரெண்டு வாரம். சல்மான் ஹுசைன் அவங்க எல்லாம் ஸ்டார் பஸ் தூக்கம் நடக்குது. நான் நாங்கள் ரொபரி ஃபேக்ட்ரிக்கு, ஓ ரோபரி ஃபேக்ட்ரிக்கு ஏரியா கிட்டேக்கு வந்துட்டேன். இந்த என்ட்ரன்ஸ் ஏரியாவிலேருந்து கிட்டத்தட்ட இதுக்குள்ளால எட்டு கிலோமீட்டர் போகணும். சரியா? இப்போ இதெல்லாம் நாங்கள் பேகனில் ரெடி பண்ணி கொண்டு இருந்துச்சு. நாங்கள் இந்த டீம் நான் ஆல்ரெடி நான் வீடியோவில் காட்டினா நான் டீம் விளங்கிருச்சு. அது எங்களை நிஸ்தார் இருந்துச்சு, அதோட எங்களை அசீம், அதோட எங்களை சல்மான் ஹுசைன், அதோட அஸ்தாக் அலி, எங்களை ஹாஃபிஸ், எங்களை ரிஷாத் அகமது, அதோட ஹிஷாம், அதோட நான். இப்போ நாங்கள் தான் இப்போ நடக்க போகிறோம். கிட்டத்தட்ட இங்கிருந்து எட்டு கிலோமீட்டர் நடந்து தான் எங்களோட ஹைக்கிங் பிளேஸுக்கு போகணும். ரைட், நாங்கள் இப்போ வ்ளாகை கண்டினியூ பண்ணோம். பதினஞ்சு நிமிஷத்தில் நாங்கள் ஃபேக்ட்ரி கிட்டேக்கு வந்துட்டு இப்போது இந்த ரோடால் மேலே போகணும். சரியா? எல்லாம் நின்று கொண்டு இருந்துச்சு. ஓ இது இப்போ இவங்க எனக்காக அடுத்தவங்க வரங்காட்டிலும் அடுத்த டீம் வந்து கொண்டு வந்துட்டேன். அது வரங்காட்டிலும் தண்ணியை இந்த போத்துலேருந்து அந்த போத்துக்கு சேஞ்ச் பண்ணி கொண்டு இருந்துச்சு. அப்புறம் குடிச்சதுக்கு லேசி. இது தும்புக்கு ஒரு கொண்டாந்துருச்சு. இவர் இவர் இமாது மேல் தேய்ச்ச கொண்டு போகிறோமா, இவர் ஆம்கட்டெலாம் அடிச்சு கொண்டு வந்துருச்சு. எங்களை ஜாயின் ஆகிட்டு அடுத்த டீமும் வந்து. சரியா? இப்போ கைஸ் நாங்கள் இப்போ போக போகிறோம், இந்த ரோடால் போக போகிறோம். கரடு முரடான பாதை ஆரம்பமாக இருக்கின்றது இன்னும் சொற்ப வேளையில். ரிஷாத் குழம்பி, ரிஷாத் அட்டை அடிக்காம கார்பேஜ் அடிச்சு ஃபுல்லாக அட்டை. நாங்கள் இன்னும் ஷூ மாற்றவும் இல்லை, அதுக்கிடையில அட்டை ஸ்டார்ட் ஆகிட்டு. இப்போ அடிச்ச அட்டை எல்லாம் சருகு அட்டை. எவ்வளோ தூரமாண்டா? ஆனால் செத்து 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 ஹரியா ஆ எங்கே சுபுஹானோ எங்கேடா எனக்கேலோ மாஷா அல்லாஹ் வேற லெவலா. ஆனால் இவ்வளோ தூரம் கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் கஷ்டப்பட்டு ஏறி வந்ததுக்கு இந்த இடத்த பாருங்க.
பிழையான வழியால வந்து பொய் சொல்லி சொல்ல தெரியல.
ஓ இருந்தாலும் அடுத்த டீம் வந்துடட்டும், அவங்களோட சேர்த்து நாங்கள் இந்த சந்தை வாங்கோ வாங்கோ.
வந்துட்ட வந்துட்ட வா
சரியா?
வந்துட்ட
பாரக்கல்லா. எப்படி view point? This is not a Switzerland, this is not Australia, this is our Sri Lanka.
வா வா.
வேற லெவலா மாஷா அல்லான்னு சொல்லி இவங்க ஒவ்வொருத்தனை ரியாக்ஷனை பார்க்கும். இதே அட்டேரிய நின்று குனிஜேலா. சரியா? இப்போ அடுத்தவன் வார வேற லெவல். சரியா? Come on come on come on come on. நெருப்பா நெருப்பு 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 நெருப்பு. அங்க வாருடா. சரியா? அங்கே பள்ளத்துல புழுந்தாயிச்சே சட்னியா வேற லெவலா உண்மையிலே மாஷா அல்லாண்டு வேற லெவல். Welcome welcome. ம்
அது முடிஞ்சு போன்ல நாங்க அப்படி போறத
இடத்த பாரு.
ஓ ஃபோனில் அப்படி லைனில் போகிற மாதிரி சட்டப்படியாது. கொஞ்சம் இருங்க, இது கொஞ்சம் இருந்து ரிலாக்ஸாக பார்த்துட்டு எப்படி அமைப்புன்னு சொல்லி பார்த்துக்கொண்டு அப்படியே நான் போவோம். சும்மா ஹுருக்க மறக்க எல்லாம் போகல.
என்ன பிஸ்கட் தேவையில்ல.
இது நான் வழி சொல்லியா
ஓ பிஸ்கட்
சோடா தாராளி விச்சே முடிஞ்சா தின்னி வசதி தின்னி
சோமினாங்க, நான் வழி சொல்லியா வலிச்சு வாங்கோ
அரை வலிச்சு இல்லாட்டி ஜா நீங்கள் அங்கே போனா இனி வீட்டு நடிச்சு தரோம்.
வாங்க நீங்களும்.
சரியா ஜி? பாருங்க ஜி. ஆ ஜெயிச்சிட்டோம் மாறா.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா. இப்படி போயிட்டு அப்படி போறா.
Oh how did you feel?
இப்படி அப்படி போ நடக்கும் வாங்க வேற இல்லையே வா.
சூப்பரியா. Right.
ம் இதே அந்த கோனர் அந்த மலை இருச்சேன், அந்த மலை அந்த ஓரத்தால் அடிவாரத்தால் ஃபெய்த்து அதால் ஃபெய்த்து அப்படி அங்கால போகணும்.
இதுதான் ரூட்டு. ஏ லைன்ல போ வாடா சிம்கா. ஏ விளையாடியல ஏய் இப்ப மாத்திக்கலாமா?
ஆனால் வேற லெவலா.
அட இஞ்சிட்ட ஜிங்காக்கு
ஏ லைன்ல நடக்க வாரோ.
இதே கவனமாக நடவுங்கோ, ஒத்தரை பின்னால் ஒத்தரை நடவுங்கோ. சரியா? இது serious, this is a serious moment. சரியா?
ஆ
ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தரே ஜா முன்னுக்கு முன்னுக்கா பைத்து அப்படி போங்கோ.
ஆ பாலாஜி வீடியோ எடுக்க. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
பாருங்கம்மான், இவ்வளோ தூரம் தீக்கிக்கு வந்துருச்சு. சரியா? எப்படி மாஷா அல்லாஹ். சரியா? இவ்வளோ தூரம் கிட்டத்தட்ட ஒன்றரை மணித்தியாலத்துக்கு மேலே நாங்கள் நடந்து கடந்து ஒரு லொக்கேஷனுக்கு வந்துருச்சுன்னு சொல்லி சொன்னடா. வேறு லெவல் லொக்கேஷன். சரியா? கியூன் குயின் மவுண்டன், குயினா மவுண்டன். சரியா? பாருங்க எப்படி வேக்கு வருமா, வெத்து வேத்து வருமா என்ன?
வேத்து வருமா வேத்து
ம் போடா, தூரத்தால் கவனமாக போகணும். இங்கே நடிச்சோன்னு அங்கே அவனு நடந்து போகிறதுடா. போத்தலோட மாட்டிக்கொண்டே நாங்கள். இது ஜாயா இந்த இல்லை பஞ்சா இது புளுந்தா பாருங்க. இது புளுந்தா சக்கபூம் எப்படி மாஷா அல்லா மாஷா அல்லா. கண்ணுக்கு குளிர்ச்சியாக படைச்சவன் சொல்லி மலைகளை முளைகளாக அமைச்சு வச்சிருச்சுன்னு சொல்லி. ஆனால் இந்த இடமே இப்படின்னு சொல்லி சொன்னடா. How is சொர்க்கம்? சரியா? சொர்க்கம் வேற லெவலில் ஆயிடுச்சும். சரியா? நீங்களோட செட்டக்க போகிறோங்க. ஓடிச்சு போகிறோம். மிஸ்தாராஜா நீங்கள் ஹாப்பி? ஆ உங்களுக்கு நல்ல ஒரு இடம் ஒன்று கிடைச்சாதோ கிடைச்சாதோன்னு நினச்சிக்கொண்டு வந்து நாங்கள் இப்போ திருப்தியாக கிடைச்சிருச்சு உங்களுக்கு கொல்ட்டு இடம் கொண்டு இங்கே.
நான் எதுக்கு ஆள் செட் ஒன்று நிச்சது அப்படி நீ செல்ல செல்ல நீங்கள் டக்குன்னு பாக்கி.
ஓ பைத்தியானு நாங்கள் இந்த முழு காட்டுக்கும் இந்த இன்ஷா அல்லாஹ். எனக்கு இந்த ஆபாசமாக ஆ ஆபாசமாக இந்த முடிஞ்சு மகன் சல்மான் அதுக்காட புள்ள அங்கே புழுந்தா மருக நாங்களே வாசல்லோணும். ஆ சல்மான் இந்த மாதிரி மோட்டு வேலை செய்ய வேணாம் சல்மான். உங்களோட உம்மா அப்பா பொறுப்பு செல்ல வேண்டியதாரேன். ஆ உங்களோட உம்மா அப்பா பொறுப்பு சொல்லி தாரேன். நீங்க இந்த மலை ஓரத்துலயே பாருங்க. ஏ பாருங்க புழுந்தால். ஓ என்ன ரிஷாத் போய்க்கிங்களா வாங்குவா.
போன் அடிச்சது ரிஷாதே, அவனை போன்ல அடிச்சிருக்கோம். அவனை போட்டு அதே போனை போட்டு அவரை எடுத்துட்டு வந்துருக்காங்க.
ஓ எண்ணெய் முண்டை எடுக்கணும்.
போனை வச்சுட்டு ஒவ்வொருத்தன ஒவ்வொரு துண்டு இருந்து கொண்டு அந்த டைம் பையனை அடிச்சில்ல.
ஓ ஃபோன் அங்கே ஃபோ இல்லை ஃபோன் அங்கே மேலே வச்சோம் கல்லொண்டுல வச்சு நாங்கள் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துல இருந்து கொள்வோம்.
சரி சரி
இதாட்டே பேக்கு ரிஷாத் மகன் உங்களோட பேக்கு. இந்த ஹைக்கில் ஒரு நல்ல ஒரு விஷயம் எப்படின்னா, நான் பயந்து பயந்து வந்த தண்ணி கேனெல்லாம் தீக்கிக்கு வந்தேன். என்னடா தண்ணி இல்லை. சரியா? ஒன்று முழு இலங்கையிலுமே மழை பெய்யுது, அதோட தண்ணி இல்லை. உதாரணத்துக்கு இயற்கையை ரசிச்ச வந்து இயற்கை எங்களை அழைச்சால் கோல் ஃபார் நேச்சர். சரியா? இப்போ ஒன்றுக்கு ரெண்டுக்கு ஹக்ஸேலு டொய்லெட் ஏழு போகணும்னு சொல்லி சொன்னா இங்கே தாராளமாக வேண்டியமே இடம் இருந்துச்சு, வேண்டிய இடத்துக்கு போயிடுமா. சரியா? ஜாயா நாங்கள் திங்ஸு சாப்பாடு ஐட்டம் எல்லாம் ரெண்டு மூணு நாளைக்கு ரெடி பண்ணி வந்தீங்கன்னா ரெண்டு மூணு நாளைக்கு போகலும் இனே படுத்துறேலும். சரியா? இப்போ ஜாயா பயணம் போகிறோம். அங்கே சல்மான் ஹுசைன் போகிறேன். இப்போ நாங்கள் அந்த மவுண்டனுக்கு போகணும். போயிட்டு ஃபெஸ்ட்டுக்கு அல்லாஹ்க்கு ரெண்டு ரக்கா சுண்ணத்தை தொழுகணும். ஆனால் இந்த பூ கூடுதலாக இருந்தால் நல்ல வசந்தாக இருந்துச்சு. சத்தபடியே சத்தபடியா பழுகாம இந்த பழுக முன்னே போய்த்துடணும். அந்த கோனருக்கு மழை பெஞ்சு பழுகினால் பலூண்டு புழுந்தடி சொல்லி சொன்னா அங்கே பழங்கோட அங்கே வீட்டு தான் புலோ கோழி வச்சிருவா உணவுக்கு. போய்த்து ஹட்டெல்லாம் அடிச்சிட்டு ஜாயா வெங்காயம் எல்லாம் மறைஞ்சு அவியல் அவிச்சோம். ஓ நெருப்பை மூட்டி அவியலெல்லாம் அவிச்சு ஆத்தால் தான் விளங்கி இல்லை. அந்த மலையிலேருந்து இந்த மலைக்கு வெறுத்து இந்த தொண்டில் போகிறது பள்ளத்துலேருந்து எடுக்கல வேண்டாம். வீடியோ வேற லெவல் போமா. அங்கே போகிறோம். இதால இறங்கும் இல்லாட்டி மெதுவா ஒத்தொத்தர இல்லாட்டி கௌத்த போட்டு இறங்கும். அதான் லேசி ஏழுமா அதுக்காட உள்ள என்ன ஓகேவா? இதால் எப்படிண்டா இறங்கியே
இறங்கி வலி
ஏண்டா சுபஹானல்லாஹ். அடே விளாட்டெல்லாம் சல்மான் ஹுசைன் நீங்க தான் அமீர் சாபா, நீங்க தான் ஒவ்வொருத்தரையும் ட்ரிப் கூட்டிக்கு வந்துச்சு. சரியா? இங்கிலீஷ் டான்ஸ் உண்டு சின்ன வீடியோ நடிச்சிருக்கேன் நான். நார்மலி டேஞ்சரான ஒரு hiking spot in Sri Lanka. இப்படி தான் இறங்கணும், கவனமாக போவோம் மகன். செருப்பு பழுகாம. இங்க ஒருத்தர் அங்க ஒருத்தர் அங்க ஒருத்தர் அங்க ஒருத்தர் அங்க கோனர்ல ஒருத்தர். அண்ணன் ஜாயா அந்த கல்லு கிட்ட அடிச்சுட்டு வேற லெவலாவோ அந்த இடத்துல ஹட் அடிச்சோம் மேலும் என்ன அடிச்சோம் மேலும்.
யாரோ பண்ணிண்டா லேட்டா
இது அண்ணன் அந்த வீடியோ எனக்கு அடிச்சேன்ல ஜா, இப்படி இருந்து கொண்டு ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு திசையை பார்த்து கொண்டு வேற லெவல் ஆயிருச்சு. அடே பாஸ்போர்ட் இல்லாமல் நாங்கள் நியூசிலாந்து வந்துருச்சு. என்ன பாஸ்போர்ட் இல்லாமல் ஹல்லத்தோணியில் நாங்கள் நியூசிலாந்து வந்துருச்சு. கள்ளத்தோணி ஹைரா ஆயிடுச்சும் சல்மான். கைஸ் ஃபைனலி நாங்கள் எங்களோட இந்த லொக்கேஷனை ரீச் பண்ணிட்டேன். எந்த இடத்துல இந்த லொக்கேஷன் இருக்குமென்னு சொல்லி நம்ப முடியாமல் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்த ஃபைனலி அல்ஹம்துலில்லான்னு சொல்லி நாங்கள் முதலாவது பேருவலையில இருந்து நேராக கொழும்புக்கு போனேன். கொழும்புல இருந்து Badulla பஸ்ஸில் ஏறி பதுளையில் வந்து இறங்கினேன். பதுளையில் இருந்து பதுளையிலேருந்து அடுத்த ஊர் இருந்து ஏன்
தண்ணியில பார்த்து பத்திரமா பயன்படுத்திக்கோ. மதுரையிலிருந்து எந்தியோ கனடா
ஆ கே கே அங்கே வந்து இறங்கினேன். சரி, நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் போடி நாங்கள் எந்த ஏரியாவுக்கு வந்தேன்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து அதுக்கு போகிற நாங்கள் பஸ்ஸை எடுத்துக்கொண்டு நாங்கள் ரொபின் ஹுட் என்டினா tea estate
row Joe row robbery
robbery come on office robbery எஸ்டேட்டால் நாங்கள் வந்து இந்த மவுண்டன்ஸ் எல்லாத்தையுமே கிளைம் பண்ணி அப்படி வந்து ஃபைனலி அல்ஹம்துலில்லா we reach this Quina mountain.
Quina Quina mountain.
சரியா, இந்த இடத்துல நாங்கள் இப்போ ரீச் ஆகிட்டு அல்ஹம்துலில்லான்னு சொல்லி நாங்கள் இப்போ இதில் இருந்து எங்களோட பார்ட் டூ வீடியோ நாங்கள் கண்டினியூ பண்ண போகிறோம். இதுவரைக்கும் எங்களோட Show Me the View YouTube channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொல்லி சொன்னால் கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணி Show Me the View YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுவோம். மற்றும் ஒரு சிறந்த ஒரு பதிவில் அதில் இந்த இதில் பார்ட் டூ வீடியோவில் சந்திச்சங்காட்டும் உங்கள்கிட்ட இருந்து வீடியோ பெற்று சொல்லி நான் உங்கள் அன்புக்கு சாமி. நாங்கள் இந்த இடத்துல ஹட் அடிச்சு போகிறேன், அதோட கோழி சுட போகிறேன், சாப்பாடாக போகிறேன், மலையை நலைய சிலைக்கு கூத்தாட போகிறேன். இது அத்தனை உங்களுக்கு எங்களோட பார்ட் டூ வீடியோவில் பார்க்கறதுக்கு ஏழும்.
நாங்க ஊத்தாடி இல்ல உமேஷு
நீங்கள் ஊத்தாடி இல்லையா? ஆ
யாரு மத்த கட்டர் கூடு போட்டா உரப்பாம்பா.
இது பரவாயில்ல பரவாயில்ல, ஜாயா வரும். அது அந்த வெங்காயம் தண்ணி ஊறச்சல்லேக்கு இதா சரியா வந்துரு. சரியா, இப்போ நாங்கள் இறைச்சவியல் அவிச்சு கொண்டு இருச்சு.
இஸ்தார் நீங்க நிதானத்தை பேணுங்கோ.
ஓ
தூக்கம் போகல, தூக்கம் போகல because கூதல்.
இஞ்சி போட்டு கொஞ்சம் சுடுதண்ணி போட்டு ஊற வச்சு மிச்ச நேரத்துக்கு குடிச்சால் கரைச்சி செம்மையா இருக்கும். எல்லாரும் வாங்க ஒரு புடி.
சரி, இவர் மாட்டி.